யோகா மையத்தின் நண்பர் ஒருத்தர் அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்னென்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்க யோகாவில் ஈ ஈடுபடலாமா, அதனால் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு அந்த கேள்வி கேட்டிருக்காரு. தாராளமாக ஈடுபடலாம். இந்த கேள்வி இன்னும் தெளிவாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, இந்த தெளிவு எல்லாமே நம்மளே அதை விவர விவரித்து சொல்லியிருந்தோம். இப்போ அவரோட கேள்வி என்னென்னா, குடும்பத்தில் இருக்காங்க, குழந்தை குட்டிலாம் இருக்குது, மனைவிமார்கள் இருக்காங்க, அந்த யோகா நம்ம பண்ணலாம்? கண்டிப்பாக பண்ணலாம். அவங்களுமே சேர்ந்து இதை பண்ணலாம். குழந்தைங்களாம் இருந்தால் ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து பண்ணலாம். இல்லை இன்னும் கீழே அப்படின்னா ஒரு பத்து வயசுலேருந்து பண்ணலாம். யோகாவை பத்து வயசுலேருந்து பண்ணலாம். அவர்களுக்குன்னு சில பயிற்சிகள் இருக்குது, ஆசன பயிற்சிகள். குழந்தைகளுக்குன்னு சில ஆசன பயிற்சிகள் இருக்குது. மூச்சு பயிற்சிகள்லேயும் சில எளிதான பயிற்சிகள் இருக்குது. அதெல்லாம் அந்த குழந்தைகள் செய்யலாம். இந்த ஞான யோகா மையம் chidambaramத்தில் இருக்குது. இதில் வந்து நம்ம எல்லா யோகத்தையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இது கேட்டுக்கிட்டு இருக்க அன்பர்களுக்காக இதை நான் சொல்ல வேண்டியதாக இருந்தது. இப்போ வந்து கேள்விக்குள்ளே போகலாம். இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க ஈடுபடலாமான்னா தாராளமாக ஈடுபடலாம். கணவனாக இருக்கிறவங்க மனைவியும் அழைச்சிட்டு வரலாம். மனைவியாக இருக்கிறவங்க கணவனையும் அழைச்சிட்டு வந்து இந்த பயிற்சியை கற்றுக்கலாம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயிற்சி பண்ணுறதுக்கு குடும்பம் அப்படின்லாம் தேவை. யார் வேணுமோ பண்ணலாம். குடும்பத்தில் இருக்கிற யார் வேணுமோ பண்ணலாம். இந்த கேள்வி இன்னும் விரிவாக கேட்கணும் அப்படின்னா, நான் முக்தி அடையணும். முக்தி அடையக்குள்ள இந்த குடும்பத்தில் இருந்தால் முக்தி அடையலாமா, இல்லை குடும்பத்தில் இல்லாமல் இருந்தால் முக்தி அடையலாமா? சித்தர்கள் மகான்கள் எல்லாமே தனியாக தான் இருந்திருக்காங்க. அதிகபட்சமான பேர்லாம் தனியாக தான் இருந்திருக்காங்க. ஒரு சிலர் மட்டும்தான் மனைவியோட இருந்திருக்காங்க அப்படின்னு இந்த கேள்விக்குள்ள அது அடங்கியிருக்கு. கேள்விக்குள்ள அடங்கியிருக்கு. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த காலத்தில் சித்தர்கள் மகான்கள் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பேர் திருமணம் பண்ணிக்கல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சில பயிற்சிகளின் போது சில நீண்ட நாள் பயிற்சி, நீண்ட நாள் சாதகம் பண்ணக்குள்ள அவங்களுக்கு அதெல்லாம் தடையாக இருக்கும், சிரமமாக இருக்கும். ஒரு சித்தருங்கிறவர் கோமணமே அதிகபட்சம்னு நினைக்கிறவர், அதுவே பாரம்னு நினைக்கிறவர். அவருக்கு போயிட்டு நீங்கள் மனைவி மக்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில பேர் அதை ஏற்றுக்கல, சில பேர் அதை ஏற்று இருந்திருக்காங்க. இப்போ நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தேவைன்னா நீங்கள் குடும்பத்தோடு இருந்து பயிற்சி பண்ணலாம், தேவையில்லைன்னா குடும்பத்தோடு இருக்க வேணாம். அதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும், உங்களோட சூழ்நிலை தான் முடிவெடுக்கும். ஆனால் குடும்பத்தோடு இருந்து பண்ணால் எந்த விதமான தவறும் இல்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்க தாராளமாக இந்த பயிற்சியை செய்யலாம். ஆணாக இருந்தாலும் செய்யலாம், பெண்ணாக இருந்தாலும் செய்யலாம், எந்த மதத்தினரும் செய்யலாம், எந்த ஜாதியாக இருந்தாலும் செய்யலாம். இனம், மதம், மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது தான் யோகம். நீங்கள் சரியான மனிதன், சரியான ஒரு குரு, சரியான ஒரு கடவுளுக்கு இணையான ஒருத்தவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சித்தர்களை தான் பார்க்கணும். நீங்கள் இதை மாதிரி உண்மையான குருக்கள் இருக்காங்களா, அவங்கள மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் மட்டும்தான் உண்மையை பேசக்கூடியவர்கள், உண்மையாக இருக்கக்கூடியவர்கள், உண்மையை பற்றி தெளிவாக சொல்லக்கூடியவங்க, மறைச்சு மறைச்சு பேசுகிறவங்க கிடையாது. நிறைய ஆன்மீகம்னு சொல்லிட்டு நிறைய குப்பை தான் இருக்குங்க. ஆன்மீக நூல்கள், ஆன்மீக நூல்கள், குப்பை நூல்கள் தான் நிறைய இருக்கு. ஆன்மீகத்தை பற்றி தெளிவாக சொல்லக்கூடிய நூல்கள் மிக குறைவு. அதனால குடும்பத்தோட இது பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆனால் நான் முக்தி அடையணும் அப்படின்னு நினச்சிட்டேன். நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி நான் அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பெற்றுட்டேன். அந்த குழந்தை பெறுற வரைக்கும் தான் மனைவி கூட தொடர்புங்கிறது, சிற்றின்பங்கிறது இருக்கணும். அதுக்கப்புறம் இருக்கணுமா அப்படின்னா இதுக்கு வந்து வள்ளலார்கிட்ட நம்ம கொஞ்சம் வள்ளலார் சொன்னதை எடுத்துக்கணும். வள்ளலார் வந்து என்ன சொல்றாரு, இந்திரிய ஒழுக்கம் அப்படின்னு சொல்றாரு. குடும்பத்தில் இருக்கிறவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை போகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சிற்றின்பம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உத்தமமா இருக்கும். சரி, அவ்வளோலாம் வேணாம், ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை உத்தமமா இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மகான்களுக்கும் மற்ற மகான் ஆக போற மனிதர்களுக்கும் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியமில்லாத ஒன்று. உங்களோட கேள்வியோட முழுமையான பதில் இதுதான். அந்த கேள்வி வந்து நீங்க கேட்க சரியா கேட்க மறுத்ததும் இதுதான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆன்மீகத்தில் இருந்துட்டு சிற்றின்பம் அனுபவிக்கலாமா, அனுபவிக்கக்கூடாதா, ஈடுபடலாமா கூடாதா அப்படின்னா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அது வந்து உத்தமம்தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அது உத்தமம்தான். அதை தாண்டி நம்ம வந்து பெரிய நிலையை அடையணும், மனித நிலையிலும் தேவ நிலைக்கு போகணும், ஒரு மகான் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட விந்து சக்தியை, அதுக்கு பேர் விந்து சக்தின்னு பேர், அந்த விந்து சக்தியை நீங்கள் சேர்த்து வச்சு தான் ஆகணும். இதில் ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இதை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேர் சே சேர்த்து வைக்கக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகும். என்ன அப்படின்னா பைத்தியமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆகவே இது வந்து சேர்த்து வச்சாலும் பிரச்சனை, அதிகமாக நம்ம விரயம் பண்ணாலும் பிரச்சனை. ஆகவே குடும்பஸ்தர்கள்லாம் அளவோட இதை மிதமாக செய்யணும். இப்போ முக்தி அடையணும் அப்படின்னு சொல்கிறவங்க இதில் ஒரு குறிப்பிட்ட காலம் மனைவியோட இருந்தாலும் கூட குறிப்பிட்ட காலம் முடிஞ்ச பிறகு இதை நிறுத்துவது நல்லது, உத்தமமானது. அப்படி நிறுத்தினால்தான் நீங்கள் சமாதி நிலையோ மகானாகவோ மாற முடியும். இல்லை என்றால் மாற உங்களால் முடியாது. ஆகவே இந்த பிரம்மரந்திரத்தை தட்டி துறக்கணும் இல்லையா? அந்த பிரம்மரந்திரம்ன்றது எங்க இருக்குன்னா புருவத்தில் இருக்கு. அதுக்கு பேர் புருவக்கண் பூட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பூட்டை துறக்கணும். அந்த பூட்டோட சாவி எங்க இருக்கு அப்படின்னா நம்மளோட ஜீவன் கிட்ட இருக்கு. அந்த ஜீவன் தான் சாவியாகி அந்த பூட்டை துறக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த வாசியோக வகுப்புல வந்து தெளிவாக பார்ப்போம். ரொம்ப தெளிவாக நுட்பமாக நம்ம வந்து பார்ப்போம். ஆகவே வந்து ஞானம் அடையணும் அப்படின்னு இருக்கிறவங்க இதை விட்டு கொஞ்சம் விலகியும், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறைங்கிறது உத்தமமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் எல்லாருமே, எல்லா மதத்தினரும் எல்லா இனத்தவர்களும் இந்த பயிற்சியை பண்ணலாம். யோகா பண்ணுறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தாலும் யாருக்கும் எந்த விதமான தடையும் இல்லை. நன்றி, வணக்கம்.